இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இளவரசன் காயத்ரி பிதற்றல். அதாவது எங்களை பேசுகிறவங்க பேசிகிட்டு தான் இருப்பாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படின்ட்டு ஒரு ட்ராமா தான். ரெண்டு பேர் கணவன் மனைவி உட்காந்து அப்படியே என்னமோ எல்லாம் தெரிஞ்சு அறிவாளியாட்ட பேசியிருப்பாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, யூடியூப் ஸ்டுடியோங்கிற ஒரு பில்டிங்குள்ளே தான் இருக்குது, அதில் வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளம், ஆனால் அவங்களுக்கு வருமானம் இல்லைங்கிற. அதான் இது நாலேஜ் இல்லாத பீப்புள்ஸுங்கிறதுக்கு ஒரு அர்த்தம். யூடியூப்னு என்னங்கிறது இந்த ஆளுக்கு சுத்தமாகவே தெரியாது. ரெண்டாயிரத்தி அஞ்சில் தான் யூடியூப் உருவாச்சு. யூடியூப்பை ஃபஸ்ட்டு எப்படி உருவாச்சுன்னா, ஒரு சேட்டிங் ஆப்பிள் தான் அவங்கள உருவாக்குனாங்க. ஸ்டீவ் ஜாட் கரீன், டேவிட் கரீன் இந்த மூணு பேரும் சேர்ந்தா யூடியூப்பை ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷத்தில் உருவாக்குனாரு. அதையே one point six five million billion dollar கொடுத்து கூகுள் வாங்குச்சு. இந்த ஆள் யூடியூப்பில் உளறிட்டு இருக்கிறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். யூடியூப் பற்றி தெரியாது. அவங்க ஃபஸ்ட்டு ஒரு சேட்டிங் ஆப்பாக உருவாக்கி அதுக்கப்புறம் கூகுள் வாங்குச்சு ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷங்க. அதாவது ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி பில்லியன் டாலர் வருமானம் ஈட்டுச்சு. அதை பார்த்து கூகுள் தான் வாங்குச்சு. அதை விட்டு போட்டு இவர் யூடியூப்பு ஸ்டுடியோவில் ஒரு பில்டிங்காக இருப்பாங்க, அப்புறம் அங்கே உட்காரவங்களுக்கு சம்பளம் கொடுப்பாங்க, அப்புறம் பல சேனல் வந்து கேமராமேன் வச்சு நடத்திட்டு இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் வருமானம் இல்லை. இவருக்கு ஒரு நாலேஜுங்கிறது சுத்தமாகவே கிடையாது. வலை பேச்சு, பேட்டை டிவி இந்த சேனலெல்லாம் போய் பார்க்க சொல்லுங்கள். வலை பேச்சுன்னு ஒரு சேனல் இருக்குது, அது இந்த ஆளுக்கு சுத்தமாக பார்க்க தெரியும். ஏன்னா கணவன் மனைவி உட்காந்துட்டு நாடகம் போட்டு மக்களை ஏமாற்றிட்டு சம்பாதிச்சிட்டு இருந்திருப்பாங்க. ரெண்டு பேர் உட்காந்துட்டு அந்த அம்மா தலையாட்டி பொம்மையாட்டம் ஆமாம் ஆமான்னு தலையாட்டுது. வேலை செஞ்சு வருங்க அப்போ தான் தெரியும் அப்படிங்கிறது. எங்கே வேலை செய்கிறாரு? வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு பொண்டாட்டியுமே குழந்தையுமே உட்காந்துட்டு வீடியோ எடுக்கிறாரு. இது ஒரு வேலை கஷ்டமாக? இவர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருப்பார், அவங்க கணவன் மனைவி சண்டை வந்தப்போ அழுதுட்டு, அத்தை இனிமேல் நான் வேலைக்கு போயிடுறேங்க அத்தை அப்படின்ட்டு வீடியோ போட்டு ட்ராமா போட்டிருப்பாங்க. யூடியூப்புங்கிறது எதுக்காக உருவாக்குனாங்க தெரியுங்களா? இப்போ சமீபத்தில் யூடியூப்போட சிஇஓ வந்து அதாவது கலை நிகழ்ச்சி இதுக்கு வந்து இரநூறு கோடி இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. அதாவது எங்கேன்னா இந்தியாவில் போன வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பில்லியன் டாலர் இந்தியன் மதிப்பு, இந்தியன் மதிப்பில் இருபத்தி ரெண்டு பில்லியன் டாலர் இந்தியர்களோட லாபத்தை யூடியூப் ஈட்டி இருக்குது. அதெல்லாம் இந்த ஆளுக்கு சுத்தமாகவே தெரியாது. ஒரு நாலேஜ் இல்லாமல் யூடியூப்பில் உட்காந்து போய் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. ரெண்டாயிரத்தி அஞ்சில் உருவாக்குனது தான் யூடியூப்பு. யூடியூப் வந்து ஒரு சேட்டிங் ஆப்பாக தான் உருவாச்சு. இவர் அங்கே உட்காந்துட்டு கணவன் மனைவி காட்டி என்னமோ தெரிஞ்சவங்களாட்டம் நியாயம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. தெரியலனா உளரக்கூடாது, தெரிஞ்சவங்ககிட்ட போய் கேட்க சொல்லுங்கள். ஏன்னா இவருக்கு தமிழக அரசில் ஒரு பேருந்தில் கூகுள் பேல எப்போவோ கொண்டு வந்துட்டாங்க. அதே இப்போ தான் தெரியும்னா அப்புறம் இவருக்கெல்லாம் என்ன நாலேஜ் இருக்குன்னு தெரியல. கணவன் மனைவிக்கு என்ன வேலை தெரியுங்களா? கணவர் ஃபுல்லாக குடிப்பார், அப்புறம் திருந்துவார், அப்புறம் ஒரு வீடியோ போடுவாங்க. மனைவியும் கணவனுமே மாறி மாறி உட்காந்துட்டு வீடியோ போட்டு மக்களை ஏமாற்றிட்டு சம்பாதிக்கிறதா வேலை அப்படின்னு சொல்கிறாருங்க. வேலை செஞ்சு பாருங்க, அப்போ தான் தெரியுங்க அப்படிங்கிறது. ஆமாம், யூடியூப்பில் வீடியோ போடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்கள் வந்து அஞ்சு வருஷமாக எந்த வேலை வெட்டிக்குமே யூடியூப் நீங்கள் போகாமல் வீடியோ போட்டிங்கன்னு வச்சுங்க, ஒரு மில்லியன் இல்லைங்க, ரெண்டு மில்லியன் டா ரெண்டு மில்லியன் சப்ஸ்கிரைபருங்களும் கொண்டு வரலாம். அதை விட்டு போட்டு கணவன் மனைவி உட்காந்துட்டு ரெண்டு பேரும் தலையாட்டி பொம்மையாட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. யூடியூப்பை பற்றி தெரியலனா தெரிஞ்சவங்கிட்ட போய் கேட்டு அதுக்கப்புறம் வீடியோ போடுங்க. அதாவது யூடியூப்போட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு இவருக்கு தெரியுமா? அது கலிபோர்னியாங்கிற ஒரு மாகாணத்தில் இருக்குது, அமெரிக்காவில். மொத்தத்தில் அமெரிக்கா எந்த திசையில் இருக்குதா இவருக்கு தெரியுமா எனக்கு தெரியல. மொத்தத்தில் பேசோன்றெல்லாம் வந்து வளரக்கூடாது, தெரிஞ்சால் பேசுங்க, இல்லைன்னு தெரியலையாம கம்முன்னு இருக்கணும். அதை விட்டு போட்டு யூடியூப் ஸ்டுடியோவுக்கு பில்டிங்கு, அங்கே இருக்கிற வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளம். யூடியூப்புங்கிறது ஒரு வெப்சைட் தான். அதில் வந்து எவ்வளோ வருமானம் வந்து யூடியூப்புக்கு வருதுன்னு தெரியுங்களா? அது இந்த ஆட்கள்லாம் தெரியாது. அதாவது இவங்க குடும்ப சண்டையுமே கணவன் மனைவி மாறி மாறி திட்டிக்குவாங்க. அதுக்கு வேண்டி யூடியூப் உருவாக்கல. பல யூடியூப் சேனல் இருக்கிறாங்க. எத்தனை யூடியூப் சேனலில் இவர் போய் பாட்டு வந்தார்? அவங்களுக்கு சம்பளம் இல்லை, அவங்களுக்கு வருமானம் இல்லை, இவங்களுக்கு வருமானம் இல்லை. எல்லாருமே நம்ம இளவரசன் மாதிரி எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் யூடியூப்பை கதி நிற்கிற ஆள் கிடையாது. ஒரு சில யூடியூப்பர் இருக்கிறாங்க, அதுக்குண்டான ஒர்க்கர் இருக்கிறாங்க. அவங்க அதெல்லாம் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. இன்கம் இல்லாமல் யாருமே யூடியூப் நடத்த மாட்டாங்க. ஆனால் இளவரசன் ஒருத்தர் தான் யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு நம்பி வாழ்க்கை ஃபுல்லாக குடும்பம் நடத்திட்டு இருக்கிறவர். அவர் அவர் எந்த இடத்துலையுமே உழைச்சி சம்பாதிச்சு சரித்திரமே கிடையாது. இப்போ கணவன் மனைவிக்கு வந்துட்டு யூடியூப் பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. உழைக்கிறத பற்றியெல்லாம் பேசலை. நாங்கள் எங்கள் வீடியோ போடுவோம், நீங்கள் தயவு செய்து போய் பாருங்கள். அப்புறம் பார்த்தா தான் எங்களுக்கு வருமானம் வரும். டெய்லி இவருக்கு தூக்கம் வராது. எதனால் தூக்கம் வராதுன்னா, ஐயோ இன்றைக்கி போட்ட வீடியோஸ் வியூஸ் போகுதா போகலையா, ஏன்னா போனால் தான் இவங்க வீட்டில் வந்து வருமானம் வரும், போகலின்னா வருமானம் வர வராது. மொத்தத்தில் கணவன் மனைவிக்கு என்ன நினப்புன்னா, நாம் பேசுகிறதா எல்லாம் நம்புவோம்னு நினப்பு. அதெல்லாம் கிடையவே கிடையாது. யூடியூப் தெரியலனா தெரிஞ்சவங்கிட்ட போய் கேளுங்க. ஒரு நாலேஜ் வந்து வளர்த்தோன்னா யூடியூப் பற்றி முழுசாக தெரிஞ்சுட்டு வாங்க. அதை விட்டு போட்டு யூடியூப் ஸ்டுடியோவுக்கு ஒரு பில்டிங் வச்சுருக்குறாங்க, அங்கே இருக்கிறவங்களுக்கு சம்பளம் கொடுப்பாங்க, இவங்களுக்கு வருமானம் இல்லை, அவங்களுக்கு வருமானம் இல்லை, அந்த சேனலுக்கு வருமானம் இல்லை, இந்த சேனலுக்கு வருமானம் இல்லை. அதெல்லாம் இவரை யார் கேட்டது? மொத்தத்தில் இந்த கணவன் மனைவிக்கு என்ன வேலைன்னா, மக்களை ஏமாற்றிட்டு பொய்யை பேசிட்டு ட்ராமா போட்டு அப்புறம் வியூஸ் வந்த கட்சியில் மாற்றி மாற்றி பேசுறது. அப்புறம் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, மதுவிலக்கு அமுல்படுத்துங்க அப்படிங்கிறாரு. மதுவிலக்கு அமுல் இவர் போய் நேராக தமிழக முதலமைச்சர்கிட்ட மண்டாடிட்டுங்க. மதவிலக்கு எந்த மாநிலத்தில் அமுல் இருக்குன்னா இவருக்கு தெரியுமா? நான் சொல்கிறேங்க, பீகார் மாநிலத்தில் மாநிலத்தில் இருக்குது மதவிலக்கை. மதுவிலக்கை பற்றி பேசுகிறாரு. இவர் குடிக்கிறனால மதுவிலக்கை பற்றி பேசுகிறாரு. இவர் குடிக்கிறப்ப அந்த மல மதுவிலக்கெல்லாம் இவர் கண்ணுக்கு தெரியாது. மொத்தத்தில் மக்களை ஏமாத்தோன்னா இந்த கணவன் மனைவிக்கு கை வந்த கலைன்னு தான் நான் சொல்லுவேன். அதை விட்டு போட்டு யூடியூப் பற்றி தெரியாத உளறிட்டு இருக்கிறாரு மொத்தத்தில் யூடியூப்பில். அதாவது தெரிஞ்சால் பேசுங்க, தெரியல பேசுங்க. அமெரிக்கா கலிபோர்னியா மாகாணத்தில் யூடியூப் இருக்குது. அதன அதனோட ஆஃபீஸு அங்கே தான் இருக்குது. அதை விட்டு போட்டு யூடியூப் ஸ்டுடியோக்கு ஒரு பில்டிங்கு, அங்கே இருக்கிறவனுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, யூடியூப் வருமானம் இல்லைன்ட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு. மொத்தத்தில் இளவரசனுக்கு சுத்தமாக ஒரு நாலேஜ் இல்லாத பர்சன் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அது ஒழுக்கம் இல்லை, ஒரு நாலேஜும் இல்லை. நாலேஜ் இல்லாமல் யூடியூப்பில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காது. யூடியூப்பை யார் உருவாக்குனாலும் தெரியுமா? ஸ்டீவ் ஜாவித் கரின், டேவிட் கரின், இந்த மூணு பேர் தான் யூடியூப் உருவாக்கி அதுக்கப்புறம் நல்ல ஒரு லாபத்துக்கு கூகுள் கிட்ட ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் கூகுள் கிட்ட மூணு பில்லியன் டாலர் கொடுத்து கூகுள் வந்து வாங்குச்சு. அதெல்லாம் நம்ம இளவரசனுக்கு தெரியாது, கணவன் மனைவிக்கும் தெரியாது. அந்த அம்மா தலையாட்டிகிட்டு இருக்குது. ரெண்டு பேரும் ஒரு நாலேஜ் இல்லாத பர்சனுங்கிறது இந்த வீடியோ பார்த்தாலே தெரியுது. ஆனால் அதையும் மக்கள் நம்புகிறாங்க பாருங்க. மொத்தத்தில் இவங்க பேசுகிறது எல்லாமே பொய்ன்னு தான் நான் நினைக்கிறேன். உண்மை பேசி பழகுங்க தயவு செய்து.